என்னோட அறிமுக உரை அப்படிங்கிறது வந்து 3 டிஸ்க்ளைமர், 5 காரணங்கள். இந்த ஈவெண்ட்டை ஏன் நடத்துகிறோங்கிற 5 காரணங்கள். முதல் டிஸ்க்ளைமர், இது டிஸ்க்ளைமர் போட தேவையில்லை, பட் ஆனால் கொஞ்சம் சென்சிட்டிவாக பேச போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த டிஸ்க்ளைமர் அவசியமானதாக இருக்குது. இங்கே பார்க்குறவங்களும் சரி, காணொலி வழியாக பார்க்குறவங்களும் சரி, ஏதாவது ஒரு உரையை கேட்டால் முழுசாக கேட்டுட்டு ஒரு கருத்துக்கு வந்துருங்க, நடுவுலே ஒரு கருத்துக்கு வர வேணாம் அப்படிங்கிறது முதல் டிஸ்க்ளைமர். இரண்டாம் டிஸ்க்ளைமர் வந்து ஸ்கோப். இப்போ ஆன் முஸ்லிம்ஸ்ன்னு போட்டிருக்கோம். அது வந்து இப்போ இஸ்லாமியர்கள் சந்திக்கும் ஒடுக்குதல், இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு அப்படிங்கிறது ஒரு குளோபல் ஃபினாமினா இருக்குது. குறிப்பாக 2001க்கு அப்புறம் அது அமெரிக்காவின் பல தரப்பட்ட செயல்பாடுகளால் அது ஒரு குளோபல் ஃபினாமினாவே இருக்குது. இன்னொன்று சவுத் ஏஷியன் ஃபினாமினா இருக்குது, அப்புறம் இந்தியன் சப்கான்டினென்ட் ஃபினாமினா இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஸ்கோப்பில் பேச போகிறதில்ல. நம்மளோட ஸ்கோப் அப்படிங்கிறது இந்தியா அப்படிங்கிற தேசம் அளவில் தான் ஸ்கோப்பில் பேச போகிறோம். ஸ்டேட் வாரியாக பேச போகிறது இல்லையா, அது முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா ஸ்டேட் வாரியாகவும் வேரியேஷன்ஸும் கல்ச்சுரல் வேரியேஷன்ஸும் இருக்குது, பொலிட்டிக்கல் வேரியேஷன்ஸும் இருக்குது, பல தீர்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஷிக் கூட அவரோட பேச்சில் வந்து தமிழ்நாட்டை பற்றி குறிப்பாக வந்து தொட்டெல்லாம் பேச போறாரு. ஆனால் இதை ஓவரால் இந்த ஈவெண்ட்டோட ஸ்கோப் அப்படிங்கிறது வந்து தேச அளவில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கடைசி 10 வருஷத்துல ஆட்சி எப்படி நடக்குது, இஸ்லாமியர்கள் சந்திச்சு வரும் சவால்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். அதனால தான் இது வந்து நேஷனல் லெவல் ஸ்கோப். மூணாவது டிஸ்க்ளைமர், இப்போ பேச போகும் உரைகளிலும் சரி, நான் பேச போறதிலும் சரி, இடதுசாரிகள், முற்போக்கு அமைப்புகள், திராவிட அமைப்புகள், அம்பேத்கர் அமைப்புகள் மீது சில விமர்சனங்கள் வைக்கப்படலாம். ஆனால் அந்த விமர்சனங்கள் எதுவும் இந்த அமைப்புகளோட செயல்பாடோ இல்லை இஸ்லாமியர்கள் இல்லை லார்ஜராக வந்து மைனாரிட்டிஸ் என்ற சிறுபான்மையினரோட இந்த அமைப்புகள் சேர்ந்து வேலை பார்த்ததும் அதில் கண்ட வெற்றிகளும் அதில் அவங்க துணை நின்றதும் நிராகரிக்கும் நோக்கத்தில் கிடையாது. ஏன்னா இது வந்து நம்மளே சொல்லக்கூட தேவையில்லை. இப்போ இந்த எலெக்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் அவர்கள் வந்து பிருந்தா கரத் பற்றி எல்லாம் பேசினாங்க. எப்படி வந்து சிபிஎம் வந்து தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு துணை இருக்குது அப்படின்னு பேசுனாங்க. அதே போல் அம்பேத்கரியம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு நிகழ்வு அப்படின்னா 2019 CAA போராட்டத்தின் போது சந்திரசேகர் ஆசாத் அவர்களை வந்து ஒரு 3000 இஸ்லாமியர்கள் வந்து முறைகேடாக கைது செய்வதை தடுத்து நிறுத்தினார்கள். அது வந்து ஒரு பெரிய வீரமிக்க செயல். ஏன் அப்படின்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் ஜாமியால உள்ள போந்து போலீஸ்காரங்க வந்து மண்டையை உடைக்கிறாங்க, எல்லாரும் தலையும் உடைக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டோம் எங்கள் தோழன் இவனை முறைகேடாக ஒடுக்குவதற்காக கைது செய்ய விடமாட்டோம் அப்படின்னு அவங்க வந்து நிற்கிறது பெரிய துணிச்சல். இது வந்து அம்பேத்கர் காலத்திலே கூட நடந்திருக்கு. 1927 மகத் சத்தியாகிரகா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகத் சத்தியாகிரகா அப்படின்றது வந்து அம்பேத்கரோட போராட்டங்கள்ல வந்து ஒரு பெரிய திருப்பு முனை. அதுக்கு வந்து அந்த பண்டல் போடுறதுக்கு, அந்த ஸ்டேஜ் போடுறதுக்கு எந்த சாதி இந்துவும் முன் வரவில்லை. அப்போ ஒரு இஸ்லாமியர் தான் முன் வந்து நிலத்தை கொடுத்தாரு. அப்புறம் அவங்க வந்து இந்த குளத்துல தண்ணி எடுத்ததுனால ஒரு பெரிய கலவரமாச்சு. அதை பத்தியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சாதி இந்துக்கள் வந்து தலித்துகள் மீது பயங்கர கோரமான தாக்குதல்கள் நடத்தினாங்க. அப்ப அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது வந்து இஸ்லாமியர்கள் தான். அப்ப வந்து அம்பேத்கர் சொன்னாரு, if It were not for the Mohammedans the untouchables would have faced the true face of Hindu Raj அப்படின்னு. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை என்றால் தலித்துகள் இந்த இந்து ராஜ்யத்தின் உண்மை முகத்தை பார்த்திருப்பார்கள். Basically he means wrath of Hindu Raj அப்படிதான். அப்போ ஒரு நீண்ட நிறைய வரலாறு அம்பேத்கர் அமைப்புக்கு இருக்கு, திராவிட அமைப்புக்கு எப்படி இருக்கு, பெரியார் என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காரு அப்படிங்கிறதையும் ஆஷிக் விவரிப்பார். ஏன் இந்த டிஸ்க்ளைமர் போட்டுக்கிற, நீங்க என்ன காப்பாத்துறீங்களா அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. விமர்சனம் வைக்கும்போது இது வந்து எதிர் விமர்சனம் வரதுக்கு காப்பாத்திக்கிறாங்க. இது எங்களை காப்பாத்திக்கிறது, இந்த நிகழ்வை காப்பாத்திக்கிறது அப்படின்றத விட இன்னைக்கு வந்து இந்த அமைப்புகள் பண்ற செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து ஈஸியா டிஸ்மிஸ் பண்றதுக்கு காரணங்கள் தேடப்பட்டுக்கிட்டே இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து பல போராட்டங்கள் பண்ணுவாங்க. அந்த போராட்டங்களின் வெற்றி தோல்வி அதெல்லாம் பகிரும்போது யாராச்சும் வந்து என்னதான் இருந்தாலும் இடபிள்யூஎஸ்க்கு நீங்க வந்து ஆதரிச்சவங்க தானே அப்படின்னு கேட்பாங்க. எவனோ ஒருத்தன் தெருவில் ஏதோ அளவு கூத்திருந்தா இதுதான் பெரியார் மண்ணா அப்படின்னு கேட்பாங்க. யாராவது ஒரு தலித் உங்களுக்கு ஒவ்வாமையா பேசிட்டா பாருங்க அம்பேத்கர் அப்படின்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் லட்சணத்துல இருக்கு அப்படின்னு தொட்டதுக்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ற ஒரு போக்கை நம்ம பார்க்குறோம். அப்படின்றதுனால தான் இந்த டிஸ்க்ளைமர் போடப்படுது. இது வந்து அவங்களோட வேலையை அங்கீகரித்து ஒரு அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் எல்லாம் பின்பற்றும் ஒரு குழுவாக திரும்பி பார்க்கும்போது எதெல்லாம் தவற விட்டுருக்கிறோம், எதை வந்து சரி செய்துக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நம்ம வந்து சொல்றோம். அதனால புதுசா வந்திருக்கிற இளைஞர்கள் யாரும் ஓ இந்த அமைப்புகள்லாம் எல்லாமே தவற விட்டாங்க அப்படின்ற மனநிலையில எடுத்துக்க வேண்டாம். இப்போ இதான் 3 டிஸ்க்ளைமர். காரணங்கள் ஏன் இந்த ஈவென்ட் நடக்குது, அதுவும் ஆன் Muslims அப்படின்னு பிளெயினாக போட்டு ப்ராக்ரஸ் அண்ட் சேலஞ்சஸ் நடக்குது அப்படின்னா, முதல் காரணம், இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதில்லை. இஸ்லாமியர்களின் வாழ்நிலையை பற்றியும் அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளை பற்றியும் அகடமிக்காகவும் ஆழமாகவும் விவாதிக்கும் நிகழ்வுகள் நடப்பதில்லை அப்படின்றதுதான். இப்போ சொல்லும் போது தோழர்கள் என்ன கேட்பாங்கன்னா, அதான் சிஏஎன்ஆர்சிக்கு, பாபரி மஸ்ஜித் வழக்குக்கு, ராமர் கோயில் திறப்பு விழாக்கு, பில்கிஸ் பானு வழக்குக்கு, இந்த மாதிரி தொடர்ந்து நடத்திக்கிட்டு தானே வரோம். இடதுசாரி அமைப்புகளும் முற்போக்கு அமைப்புகளும் நடத்திக்கிட்டு தானே வரோம். நடக்கவே இல்லைன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம என்ன சொல்றோம்னா, பிரச்சனையே அங்கே தான். ஏன்னா இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு பயங்கரமான வயலன்ஸ் இல்லை வந்து பிஜேபி வந்து ஒரு கோரமான சட்ட ரீதியாகவோ இல்லை திட்ட ரீதியாகவோ ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது மட்டும் தான் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். எப்படி நிர்பயா கேஸுக்கும் ஆர்ஜிகார் கேஸுக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிட்டோமோ, அதே போல் இஸ்லாமியர்கள் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ரியாக்டிவாகவும் அதுவும் பயங்கரமான வயலன்ஸ் இதெல்லாம் வந்து 21ஆம் நூற்றாண்டில் நடக்கவே கூடாது அப்படின்னு ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் கண்டுக்கிற மொழிய, அவங்களுக்கான லாங் டேர்ம் நீண்ட கால இந்த கட்டமைப்பு ரீதியாக ஸ்ட்ரக்சரல் பிரச்சனைகளை பற்றி பேசுறதே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, சாதி, பெண்ணடிமைத்தனம் ரெண்டு இருக்கு. இது பிஜேபி பல தவறுகளை பண்ணுது. அந்த தவறுகளை செய்யும் போதெல்லாம் நம்ம சுட்டி காட்டுறோம், அதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், போராட்டம் நடத்துறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அறிக்கைகள் விடுறோம், புத்தகங்கள் கூட எழுதுறோம். ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் சாதியோ பெண்ணடிமைத்தனமோ பிஜேபி வந்து மட்டும்தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம பிம்பத்துல கிடையாது. பிஜேபி விமர்சிக்கிறதை தாண்டி சாதி பெண்ணடிமைத்தனம்லாம் எப்படி வந்து 2000 3000 வருஷமா இருக்கு அப்படின்றத பத்தி விவாதிக்கிறோம். அம்பேத்கர், பெரியார், பல ஆய்வாளர்கள் பற்றிய நூல்களை வெளியிட்டு அதை விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம், மக்கள்கிட்ட அந்த கருத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். ஆனா ஏனோ இஸ்லாமியர்கள் பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் கரெக்டா பிஜேபி விமர்சிக்கிறதோடு நிறுத்திக்கிறோம்.
அதை தாண்டி இந்த நாடு அப்படிங்கிற கட்டமைப்பிலேயே இஸ்லாமியர்களை ஒடுக்கும் போக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பத்தி நம்ம விவாதிக்கிறது இல்லை. சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன். பிஜேபி வருவதற்கு முன்னாடி செய்த ஒரு ஆய்வு இது. சில பிரைவேட் பேங்க்ஸோட இன்டர்னல் டாக்குமெண்ட்ஸை பார்க்குறாங்க. அதில் பார்த்தா இஸ்லாமியர்கள் வாழும் குடியிருப்புகள் ரெட் ஜோனிங் செய்யப்பட்டிருக்கு. என்னன்னா இந்தந்த குடியிருப்புகள்ல இருந்து வந்தா லோன் தராதீங்க அப்படின்னு பேங்க்குகள்ல இருக்கு. இது ஃபைனான்சியல் எக்ஸ்க்ளூஷன். இதை பற்றி நம்ம எத்தனை பேர் இது வாதிச்சிருக்கோம்னு தெரியல. நம்ம இந்த மாதிரி வந்து வயலன்ஸ் வாதிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள். இப்போ இன்னொரு ஒரு ஆய்வு சொல்றேன். இதுவும் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடியே செய்த ஆய்வு. ஒரு ரெஸ்யூமே எடுத்துப்பாங்க, ஒரே ரெஸ்யூமே 3 காப்பி போடுவாங்க ஆய்வாளர்கள். 3 காப்பிலையும் பேர் மட்டும் வேற, மற்ற படிப்பு, ஸ்போர்ட்ஸு, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸு, அவங்க செய்த சாதனைகள், மார்க் எல்லாமே ஒன்று, பேர் மட்டும் 3 வேற. ஒன்று சர்மா அகர்வால் மாதிரி ஒரு உயர் சாதி பேர், ரெண்டாவது தலித் பேர் ஒன்று, மூணாவது ஒரு இஸ்லாமியர் பேர் போட்டு 1000 கம்பெனிக்கு அனுப்புறாங்க. எப்போ 1000 கம்பெனின்னா 3000 ரெஸ்யூமே அனுப்புறாங்க. இப்போ இது வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகி வேலை கிடைக்கிறது கிடையாது. இன்டர்வியூக்கு வாப்பா அப்படின்னு ஃபோன் பண்ணி கால் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கால் பேக்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத கணக்கிடுறாங்க. இந்த உயர் சாதி மாணவனுக்கு 100க்கு 100 கால் பேக் வந்ததா, தலித் மாணவனுக்கு 64% கால் பேக் தான் வருது. பாருங்க, எல்லாமே சேம், பேர் மட்டும் தான் வேற. இதை நம்ம ரிசர்வேஷன் பத்தி பேசும்போது எல்லா இடத்துலையும் இதை மென்ஷன் பண்றோம். ஆனா மூணாவதா முஸ்லீம் கேண்டிடேட்டுக்கு வர கால்ஸ் பார்த்தீங்கன்னா 33%. இதுவும் பிஜேபி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே நடந்தது. பொதுத்துறை நிறுவனங்களில் கூட கிடையாது, இது தனியார் நிறுவனங்களில் வேலை எடுக்கிறதுக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு கால் பேக்லேயே எவ்வளோ, அப்புறம் நீங்க கால் பேக் அந்த 33 பேர் உள்ள போனதுக்கப்புறம் 5 ரவுண்டு 6 ரவுண்ட் இருக்கும். அது நீங்க இன்டூ 0.33 இன்டூ 0.33 போட்டீங்கன்னா கடைசியில் அவனுக்கு 1% வாய்ப்பு கூட கிடையாது பிரைவேட் செக்டர்ல போறதுக்கு. அதனால தான் சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி இஸ்லாமியர்கள் பிரைவேட் செக்டார்லையும் தலித்துகள் பழங்குடியினரை விட பின்தங்கி இருக்கிறாங்க வேலை வாய்ப்பில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னும் இப்போ வந்து வாஞ்சிநாதன் சித்ரா எழுத்தாளர் வந்திருக்காரு. அவர் வந்து இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டியூஷன் உருவாக்குனதுலேருந்து இந்த தேசம் உருவானது, அதை ஒட்டிய இந்த கட்டமைப்பு உருவானதுலேயே எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்றத பற்றிலாம் எழுதியிருக்காரு. அதையெல்லாம் நம்ம விவாதிக்கணும், லாங் டேர்ம்ல விவாதிக்கணும். ஏன்னா இப்போ நம்ம ஜென்ரலாக முற்போக்குன்னு சொல்லிக்கிறவங்க கூட எல்லா நீதிமன்ற வழக்குகளையும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ குறிப்பாக ரிசர்வேஷன், சாதியம், இதை பற்றிலாம் வந்து நீதிமன்ற வழக்குனா செம்பகம் துரைராஜன் வழக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்திரா சாஹ்னி வழக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இஸ்லாமியர்கள் பற்றிய வழக்கு அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்று ஷாபானோ கேஸ் தெரியும், இல்லை பாப்ரி மஸ்ஜித் வழக்கு தெரியும். இது ரெண்டு வழக்குமே பார்த்தீங்கன்னா அது இஸ்லாமியர் நலன் கொண்டு இருக்கா, அதனால நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்றத விட நம்ம பிஜேபியை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு தான் இருக்கும் இல்லையா. இஸ்லாமியர்கள் உரிமைக்கான ஏகப்பட்ட பெரிய பெரிய வழக்குகள்லாம் இருக்கு. அதை பற்றிலாம் நம்ம பெருசாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வக்வாரிய சட்டம் வந்திருக்கு. அது ஒரு கொடூரமான சட்டம். அதில் ஏகப்பட்ட ஆபத்தான கூறுகள் இருக்கு. ஆனா அதை வந்து இஸ்லாமிய தலைவர்களை தவிர வேற நான் இஸ்லாமிய தலைவர்கள் பெருசா அதை விவாதிக்கவே கிடையாது. இங்க ஒட்டுமொத்த இந்தியால 9 லட்சம் ஏக்கர் இருக்கிற நிலத்தை அவங்க கூறு போட போறாங்க, இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற நிலத்தை. ஆனா அதை பத்தி நம்ம பேசுவது இல்லை அப்படிங்கிறது முதல் காரணம். இரண்டாம் காரணம், இதனால என்ன ஆகுது அப்படின்னா, நான் ஏன் வந்து லாங் டேர்ம் பிரச்சனையை பேசணும் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, சந்திரசூதுக்கு மணிப்பூர்ல ஒன்று சொல்லியிருந்தோம். மணிப்பூர் கலவரம் 3 மாசம் நடந்துகிட்டே இருந்துச்சு. 3 மாசம் நடந்துகிட்டே இருக்கும்போது அவர் வந்து இந்த சுவமோட்டோ கேஸ் தானா முன் வந்து கேஸ்லாம் வழக்கெல்லாம் நடத்தல. எப்போ அந்த பெண்மணிகளோட வீடியோ ட்ரெண்ட் ஆச்சோ அப்போ எடுத்தார். அப்போ என்ன சொன்னோன்னா, இவங்களுக்கு வந்து மணிப்பூர் கலவரமாகுன்றது அக்கறை கிடையாது, அது என் அட்டென்ஷனுக்கு வர அளவுக்கு கலவரம் ஆகாதான் பார்த்துக்கோங்கடா. ஏன்னா அது என் அட்டென்ஷனுக்கு வந்தால் நான்லாம் கருத்து தெரிவிக்கணுன்ற நிர்பந்தத்தை தள்ளப்படுறேன்ல. அப்போ லாங் டேர்ம் பிரச்சனையை பேசாம நம்ம வன்முறைக்கு மட்டுமே ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தோம்னா நான் முஸ்லீம்ஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொல்வது அதுவாக தான் இருக்கு. இந்த நாடு இஸ்லாமியர்களை ஒடுக்கும், ஆனால் எங்க பார்வைக்கு வர அளவுக்கு ஒடுக்காதீங்க அப்படின்னு சொல்ற பாட்டு தான் இருக்கு. சரி, ரெண்டாவது ரீசன் என்னன்னா, இது செய்யாதனால, லாங் டேர்ம் பிரச்சனைகளை பேசாதனால ஒரு பொலிட்டிக்கல் ஆர்டிகுலேஷன், அதாவது இங்க கருத்துருவாக்கம் செய்வதில் இஸ்லாமியர்களை உள்ள கொண்ட கருத்துருவாக்கம் செய்யப்படுவதில்லை அப்படிங்கிறது. இப்ப எப்படி சொல்றேன் அப்படின்னா, இங்க இருக்கிற முற்போக்கு அமைப்புகள், அது கம்யூனிஸ்ட் அமைப்புகளோ திராவிட அமைப்புகளோ இல்ல வேற சில ஜனநாயக சக்திகளோ, எல்லாருமே சாலிடாரிட்டி தெரிவிக்கிறாங்க. இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னு வந்தால் சாலிடாரிட்டி தெரிவிக்கிறாங்க. ஆனால் சாலிடாரிட்டி தெரிவிக்கிற ஆர்டிகுலேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, தங்களை ஒரு இந்து பெரும்பான்மையில் பொசிஷன் பண்ணிக்கிட்டு வெளியே இருக்க இஸ்லாமியர்களுக்கு கரம் கொடுப்பதாக தான் இருக்குது. அது இஸ்லாமியர்களும் உள்ளடக்கியதாக இல்லை அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இது வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி எடுத்த எக்ஸாம்பிள் கிடையாது, ஏன்னா அந்த நிகழ்வு நடந்தே ஒரு 6 மாசம் தான் ஆகுது. ராமர் கோயில் திறந்தாங்க, ஜனவரி 22 திறந்தாங்க. ஏதாச்சும் நாடு தழுவிய அளவுல ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ பெரிய போராட்டங்கள் எடுத்து பார்த்தீங்களா? அதுக்கு எதிர்வேனையா? எதுவுமே கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக முற்போக்கு அமைப்புகள் வந்து இது நடத்தினாங்க, கூட்டங்கள் நடத்தினாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணோம், என்ன முழக்கங்கள்லாம் வச்சு இவங்க வந்து இதை பார்த்துருக்காங்க அப்படின்னு. வட இந்தியாவில் வந்து ஜெய் ஸ்ரீராம் வெர்சஸ் ஜெய் பீம் அப்படின்னு கூட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. அதாவது அவங்க வைக்கிற மதவாதத்துக்கு எதிராக கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டி, அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டி, அரசியல் அமைப்பு அறத்தை முன்வைக்கிறோம், ஜெய் ஸ்ரீராம் வெர்சஸ் ஜெய் பீம். இன்னும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட்ல இருந்து தொடங்கி இங்கே வரைக்கும் ராமனா ராவணனா, ராமன் அப்படிங்கிறவன் ஒரு மேலாதிக்கவாதி, ராவணன் அப்படிங்கிறவன் இங்க பூர்வகுடி மன்னன், அதை நம்ம வந்து பூர்வகுடி கலாச்சாரத்தை அதுக்கு எதிராக நிறுத்துறோம் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டுல இருந்து ஜார்க்கண்ட் வரைக்கும் நிறைய அமைப்புகள் நடத்தினாங்க. கரெக்டா? அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து அயோத்தி ராமரா ஈரோடு ராமசாமியா அப்படின்ற மாதிரி, ஜெய் ஸ்ரீராம் ஈவேராம் அப்படின்ற மாதிரி நிறைய கூட்டங்கள்லாம் நடந்தது. இது எல்லாமே முற்போக்கான கருத்துக்கள் தான், கண்டிப்பாக ஜனநாயகத்தை வலியுறுத்துறது தான். ஆனா இந்த எந்த ஆர்டிகுலேஷன்லயாவது பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் வந்தாங்களான்னு பார்த்தா கிடையாது.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இது திருப்பியுமே ஒரு இந்து பெரும்பான்மைக்குள்ள இந்து முற்போக்கு சக்திகள் இந்து பிற்போக்கு சக்திகளை கண்டிக்கிறதாக தான் இருக்குதோ இல்லையா, அதுல இஸ்லாமியர்களுக்கான பங்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதுக்கு விடை என்ன, என்னவா இருந்திருக்கணும் அப்படின்னு கேட்டா எனக்கும் தெரியாது. ஏன்னா ரொம்ப நாளா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அஜய் குடாவர்த்தி சொல்றாரு, இன்டெலெக்சுவல் கெட்டோஐசேஷன் அப்படின்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இஸ்லாமிய அறிவுஜீவிகள் தனியாக கருத்துருவாக்கம் செய்வாங்க, இடதுசாரி முற்போக்கு ஜனநாயக சக்திகள் தனியாக கருத்துருவாக்கம் செய்வாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா தலைமை நீதிபதிக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடிதம் எழுதுவதோ, எலெக்ஷன் கமிஷன் கடிதம் எழுதுவதோ, ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டா வரதோ எல்லாம் சேர்ந்து செய்வாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திருப்பி இவங்க போய் தனியாக கருத்துருவாக்கம் பண்ணுவாங்க, அவங்க தனியாக கருத்துருவாக்கம் பண்ணுவாங்க. சேர்ந்து கருத்துருவாக்கம் செய்வதே கிடையாது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனாலதான் இந்த லேக் ஆஃப் பொலிட்டிக்கல் ஆர்டிகுலேஷன் இருக்கு. நான் வந்து சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எல்லா கம்யூனிஸ்ட் கட்சி, அது வந்து சிபிஎம், சிபிஐ, எம்எல் கட்சிகள், எல்லா கட்சிகளோட நீங்க வந்து பார்ட்டி ப்ரோக்ராம்ஸ், அவங்க வந்து இந்த சமூகத்தை பற்றிய மதிப்பீடு எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க டாக்குமெண்ட். இப்போ 60-70களில் அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாம் ரிலீஸ் பண்றாங்க. அதில் பார்த்தா ஒரு வரி இருக்கும், மக்கள் மதத்தால் பிளவுபடுவது இல்லை மதத்தால் ஒடுக்கப்படுவதை எதிர்த்து போராடுவோம்னு ஒரு வரி இருக்கும். இந்த அதாவது இவ்வளோ பெரிய ஒரு 10 பக்கம் 20 பக்கம் பார்ட்டி டாக்குமெண்ட்ல ஒரு வரி இருக்கும். அது இதுக்கப்புறம் 1990களில் பாபரி மஸ்ஜித் இடிப்பை பார்க்குறீங்க, 2002 குஜராத் கலவரத்தை பார்க்குறீங்க, அதற்கப்புறம் இப்போ வரைக்கும் ஹரியானா கலவரம் வரைக்கும் பார்க்குறீங்க, CANRC எல்லாருமே வந்துருச்சு. ஆனால் இன்னமும் அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கைகள்ல ஒரு வரி தான் இருக்குது. அந்த ஒரு வரி சில அறிக்கைகள்ல ஒரு பேராகிராஃபாக இருக்குது. அது எந்த லெவல்ல இருக்குன்னா, ஒரு தாராளவாத உரிமை கண்ணோட்டத்துல மட்டும், சிறுபான்மையினரின் உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்றதாக மட்டும் இருக்குது. அதுலயும் இன்னும் கேலி கூத்து என்ன அப்படின்னா, சிபிஎம் பார்ட்டி ப்ரோக்ராம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 2 வரி மைனாரிட்டி உரிமையை பத்தி இருக்கு, அடுத்த 2 வரி மைனாரிட்டிக்குள் மதவாதத்தை கண்டிச்சிருக்கு. எப்படி ஒரு செக்யூலரிசம் வச்சிருக்கோம்ல, நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டோம், ஒரு ஆதரவு ஒரு விமர்சனம் அப்படின்னு போட்டு இப்படிதான் இருக்கு. இவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நடக்குது இங்க 20 கோடி மக்களுக்கு எதிராக. இது வெறும் ஒரு பண்பாட்டு ரீதியாக அவங்க வழிபாட்டு உரிமையை பறிப்பது மட்டும் கிடையாது, பொருளியல் ரீதியாகவும் அவங்க இருப்புக்கே இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்படின்னும் போது இங்க இருக்க முற்போக்கு அமைப்புகளுக்கு அதை பத்திய சரியான மதிப்பீடு இல்லை, இந்த பொலிட்டிக்கல் ஆர்டிகுலேஷன் இன்க்ளூடிங் Muslims இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய குறைபாடு. இது வந்து என்ன சொன்னோன்னே என்ன நினைச்சுவாங்கன்னா, பார்ட்டியில ரெப்ரசன்டேஷன் இன்க்ரீஸ் பண்ணா போதும்னு நினைச்சுப்பாங்க. இது ரெப்ரசன்டேஷன் பத்திய கொஸ்டின் கிடையாது. அது 10 பேர் இருந்தாலும் சரி, ஒருத்தர் இருந்தாலும் சரி, பிரச்சனைகளை மதிப்பிடுவதிலும் அதுல இருந்து கருத்து உருவாக்கம் செய்வதிலும் இஸ்லாமியர்களின் கருத்து அடங்கியிருக்க வேண்டும், அவங்க நலன் சார்ந்த கருத்துக்கள் அடங்கியிருக்க வேண்டும் அப்படிங்கிறதான். இது ரெண்டாவது ரீசன். மூணாவது ரீசன், சரி உள்ள இருக்கிற நபர்களுக்கு என்ன நிலைமை இஸ்லாமியர்களுக்கு? இப்ப காங்கிரஸ்ல ஒரு இந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பை டிஃபால்ட் வந்து செக்யுலர், அவர் மதசார்பற்றவர், அவர் எங்கேயும் நிரூபிக்கலாம் தேவையில்லை. சசி தரூர் வந்து ஒரு 10 புக் எழுதியிருப்பார், இந்து சாஸ்திரா, இந்து இது அது அதுன்னு எழுதியிருப்பாரு. தொடர்ந்து மனுஸ்மிருதியிலேருந்து பகவத்கீதை வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆதரவு கருத்து போட்டிருக்காரு. ஆனா அவர் மதசார்பற்றவர், கரெக்டா? அவரை யாரும் வந்து மதவாதின்லாம் சொல்றது கிடையாது.
எங்கேயோ ஒன்று ரெண்டு சோசியல் மீடியாவில் இன்டலெக்சுவலாக பேசுகிறவங்க இல்லை வந்து லெஃப்டாக பேசுகிறவங்க விமர்சிப்பாங்களோ இல்லையா, அவர் காங்கிரஸில் இருக்கிறாரு, பயங்கரமாக இங்கிலீஷ் பேசுறாரு, அவர் ஒரு இந்து, அதனால அவர் மதசார்பற்றவர். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் ஒரு முஸ்லீம் இருந்தால் தினம் தீக்குளிச்சு காட்டணும், நான் மதசார்பற்றவன், எனக்கு வீணை வாசம் பிடிக்கும், வாசிக்க பிடிக்கும், நான் பகவத்கீதையும் குரானையும் ஒரே லெவலில் தான் வச்சு பார்க்குறேன். அவர் ஒரு இந்து வயப்பட்ட முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் அவர் மதசார்பற்றவர். இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம தோழர் ஒருத்தர் சொன்னார், ஒரு இந்து அரசியலுக்கு வந்தால் அவர் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், அவர் தமிழ் தேசியவாதியாக இருக்கலாம், அவர் காங்கிரஸ் லிபரலாக இருக்கலாம், அவர்கிட்ட அதை ஒட்டி தான் கேள்வி கேட்கப்படும். இப்போ சீமானன்ட்ட என்ன கேட்குறோம்? ஃபர்ஸ்ட் தனி தமிழ்நாடுன்னு சொன்னேன், அப்புறம் தனி தமிழ்நாடையும் ஈழத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு ஒன்றிய அமைப்பேன் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து தேங்காய் சில்லு பொறுக்கிற பசங்க நாங்கள் இல்லை, தேங்காவே என்னதான் பேசுறீங்க அப்படின்ற கேள்வி தான் முன்வைக்கிறோம். தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்துக்கு தான் கேள்வி வைக்கிறோம். அவர்கிட்ட போய் யாராவது பிரான்ஸ் நாட்டில் புர்காவை தடை பண்ணிட்டாங்கன்னு யாராவது கேட்டுக்கோமா? கேட்டது கிடையாது. ஒரு கம்யூனிஸ்ட்னா கம்யூனிஸ்டுக்கான பிரச்சனைகளை தான் போய் கேட்பாங்க ஒரு இந்து அப்படின்னா. ஆனா ஒரு இஸ்லாமியர் அரசியல்ல இருந்தா அவர் வந்து யமன், சிரியா, பாலஸ்தீன், காஷ்மீர் தொடங்கி ஆசிஃபியா பிரியாணியில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் போன வரைக்கும் எல்லா இஸ்லாமிய பிரச்சனைக்கும் அவர் அவரோட நிலைப்பாடை சொல்லணும். அதுக்கு பொது புத்தியில ஒரு நிலைப்பாடு வச்சிருப்பாங்க, அதோட அது ஒத்து போனா மட்டும்தான் அவர் மதவாதி கிடையாது. இன்னும் கம்யூனிஸ்ட் ஒரு முஸ்லீமா இருந்தா நேரா உய்கர் முஸ்லிம்ஸை பத்தி கேட்பாங்க. ஏன்னா ஒரே கேள்வியில ரெண்டு மாங்கா, நீ ஒரு சிறந்த இஸ்லாமியனும் கிடையாது, சிறந்த கம்யூனிஸ்டும் கிடையாது அப்படின்னு போட்டு விட்டுருவோம். இந்த நிபந்தனை என்னன்னா, ஒரு பெரியாரிஸ்டாவோ கம்யூனிஸ்டாவோ ஒரு இஸ்லாமியர் ஆகிறாருன்னா அவர் இஸ்லாமிய அடையாளத்தை திறந்துடணும்னு சொல்ற அதே சமூகம் தான் ஒரு இஸ்லாமிய தோழர்கிட்ட போய் இஸ்லாத்தை பத்தி தான் கேட்போம் அப்படின்னு வரையறையை வச்சிருக்கு. அதற்கு காரணம் இந்த அமைப்புகளும் கூட சில இடத்துங்கள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கம்யூனிஸ்டுகள் பார்ப்பனியவாதிகள் அப்படின்ற கருத்துக்குள்ள நான் போல, அதுல எனக்கு உடன்பாடும் கிடையாது. ஆனா ஆரம்ப கட்டத்துல சில சமூக காரணங்களால நிறைய பார்ப்பனர்களாக தான் இருந்திருக்காங்க. அந்த பார்ப்பனர்களாக இருந்தவர்கள் பல பேர் ஃபேமஸான ஆட்களே, ரொம்ப பெரிய தலைவர்கள், உழைக்கும் மக்களின் போராட்டங்களை பல கட்டங்கள் முன்னெடுத்து சென்ற தலைவர்கள், நாம் மதிக்கும் தலைவர்களே பூணூல் அணிவித்து இருந்தாலும் இருந்தாங்க. அவங்க அதுக்கு விளக்கமா என்ன சொன்னா, தப்பு ரைட்டுக்கெல்லாம் நம்ம போனோம். விளக்கமா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து மக்கள், அதாவது உழைக்கும் மக்களின் அரசியல் அதிகாரத்துக்கு போராடுறோம், அதுக்கான பொருளியல் போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், இதுல நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள் கொடுத்தாங்க. இந்த விளக்கம் தப்பா ரைட்டா நம்ம உள்ள போனோம். ஆனா ஒரு இந்துவால இந்த விளக்கத்தை கொடுத்துட்டு அவரோட பிராக்டிசஸ் அவரால் கண்டினியூ பண்ண முடிஞ்சுது. ஆனா அதே ஸ்பேஸை ஒரு இஸ்லாமிய தோழர்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சின்னு இல்லை, எந்த கட்சியுமே கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டா கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ஒரு அனக்டோட்டல் எவிடன்ஸ் சொல்லி அங்கிருந்து போயிடுறேன். ஏன் இது வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப தோணுச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு 4th 5th படிச்சுட்டு இருப்பேன். அப்போ வந்து லைப்ரரியில் உட்காந்துட்டு எங்கள் ஹிந்தி டீச்சர் வந்து எல்லா டைரியும் வந்து கரெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் தமிழ் டீச்சர் உட்காந்துருந்தாங்க. ஹிந்தி டீச்சர் எங்கள் அம்மா பேரை பார்த்துட்டாங்க டைரியில். எங்கள் அம்மா பேர் ஹெலன் விக்டோரியா, அப்பா பேர் ஜேக்கப், என் பேர் மதுர் சத்யான்னு இருக்கனால அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்ன நீங்கள் வந்து கிறிஸ்டியன்ஸா? எங்கள் அம்மா பொட்டு பூலாம் வச்சு தான் வருவாங்க.
உங்க அம்மா பார்த்தா கிறிஸ்டியன் மாதிரி தெரியலையே அப்படின்னாங்க. தமிழ் பாருங்க, தமிழ் அம்மைக்கு எங்கள் அம்மாவை தெரிஞ்சிருக்கு, ஹிந்தி டீச்சருக்கு எங்கள் அம்மாவை தெரியல அப்படிங்கிறதுல ஒரு இது இருக்குது. ஏன்னா அந்த ஹிந்தி டீச்சர் சாதி அப்படி. எங்கள் தமிழ் டீச்சர் சொல்றாங்க, அதே தெரியுமே அவங்க அம்மா தான் கிறிஸ்டியன் ஆச்சு அப்படின்னு. போற போக்கில் அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க, நல்லா ஊரை ஏமாத்துறீங்கடா பொட்டு பூவெல்லாம் வச்சு அப்படின்னு. எங்கள் அம்மா வந்து எதுவும் ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் வாழ்றது கிடையாது, சர்ச்சுக்கு போகிற ஒரு ப்ராக்டிஸிங் கிறிஸ்டியன் தான். ஆனாலும் இங்கே இருக்கிற பார்ப்பன சமூகம் எப்படி சொல்லுதுன்னா, அவங்க ஏதோ வந்து ஏமாத்துறாங்க, ஒரு சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினாலே நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாத்தி தான் வாழ்றீங்க, ஏன்னா நீங்கள் இங்கே இருக்கிறதே முறைகேடு. இது ஒரு பெரிய எனக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன்லாம் தோணல. ஆனால் வளரும்போது பெரிய ஐடென்டிட்டி கிரைசிஸ் இருந்தது. இது வந்து ஒரு இண்டிவிஜுவலாக நான் ஒரு அனக்டோட்டா ஏன் சொல்றேன்னா, கடந்த ஒரு 30 வருஷமாக இஸ்லாமிய சமூகம் ஒட்டுமொத்தமாகவே இந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ்குள்ள போய்கிட்டே இருக்குது. அது இன்னும் நாளுக்கு நாள் இன்டென்சிஃபை ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இதுல இருந்து நாலாவது காரணம் என்ன அப்படின்னா, இந்த உதாரணத்துக்கு ஏன் சொன்னேன் அப்படின்னா, எங்க அம்மா பிராக்டிஸிங் கிறிஸ்டியன், அதனால அந்த பிரச்சனை இருந்தது. நான் பிராக்டிஸிங் கிறிஸ்டியனும் இல்லை, என் பேரும் அப்படி இல்லை, நான் பேப்டிசமும் வாங்கல, என்னவும் பண்ணல. ஆனால் ஏதாவது பேசும்போது ஒரு ட்விட்டர்லையோ இல்லை யூடியூப்லையோ பேசினா கீழே வந்து கிறிஸ்துவ கைக்குள்ளின்றுவான், நான் கிறிஸ்டியன்றதுனால, அதாவது பிறப்பால ஒரு கிறிஸ்டியன் அப்படின்றதுனால சொல்லிடுவான். அதனாலே இப்போ நம்ம வந்து அரசியல் பேச ஆரம்பிச்சோம், தொடர்ந்து பேசிட்டு இருக்கோன்றதுனால இது ஓகே. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறவங்களை யோசிச்சு பாருங்க. இந்த கூட்டத்திலே ஒருத்தர் இருக்காரு, எங்க தோழர் தான், பேங்க்ல வேலை பார்க்குறாரு. இதை வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த உதாரணத்தை சொல்லும்போது, அண்ணா நீங்க வேற நான் போங்கண்ணே, நான் அரசியல் பேசுறதே விட்டேன், ஏன்னா பேங்க்ல வந்து இந்த லஞ்ச் டைம் டீ டைம் அரசியல் பேசிட்டு இருப்போம். அவர் ஒரு இஸ்லாமியர். நான் அரசியல் பேசுறதே நிறுத்திட்டேன், ஏன்னா நல்லா பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் நம்ம கூட 15 வருஷம் 10 வருஷம் படிச்ச பசங்க தான். திடீர்னு ஆர்குமெண்ட்ல ஒரு இடத்துல நீ இஸ்லாமிய அதனாலதான் இப்படி சொல்ற, ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியரா கருத்து தெரிவிப்பதே இங்க ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். அமீர்னு ஒரு டேரக்டர் இருக்கார். அவர் இஸ்லாமியர்ன்றதுனால தான் சங்கி கூட்டம் அவரை வந்து தொடர்ந்து தாக்கிக்கிட்டே இருக்கு. அவர் 3 படம் ராம், மௌனம் பேசியதே, பருத்திவீரன் எடுத்து பயங்கர ஹிட் ஆச்சு, எல்லாரும் கிரிட்டிக்கலி அக்ளைம்டு படம் எல்லாமே. அதோட ஹீரோ கேரக்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிந்து கேரக்டர்ஸ் தான், ஒரு காம்ப்ளெக்ஸான கேரக்டர்ஸ். ஒருத்தன் குடிகாரன் பொறுக்கித்தனம் பண்ணிருப்பான், ஒருத்தன் ஆன்மீக வரட்டுவாதி, ஒருத்தன் கொஞ்சம் ஆணாதிக்கவாதி, காதலுக்கு எதிரானவன், இப்பெல்லாம் இருக்கு இல்லையா? ஒரு இஸ்லாமிய டேரக்டர் இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸான கேரக்டர் காட்டினா கூட ஒரு இந்து கேரக்டர் தான் வச்சு காட்ட வேண்டியதா இருக்கு. யாராவது வந்து பருத்திவீரன் கேரக்டரை கொண்டு போய் இந்து மதத்துக்கு அட்டாச் பண்ணாங்களா? இல்லை மௌனம் பேசிய கௌதம் கேரக்டர் போய் இது இந்து மதத்தின் எச்சம் அப்படிலாம் சொன்னாங்களா? சொல்லலை. ஆனால் அவரே வந்து இந்த 3 கேரக்டர்ல ஏதாவது ஒரு கேரக்டர் இஸ்லாமிய கேரக்டர் வச்சிருந்தா இந்த சமூகம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்ப இஸ்லாமியர்கள் வெளியே வந்து இஸ்லாமியர்களா பேசுறதுக்கு எவ்வளவு பெரிய தடை இருக்குன்னா, போன மாசம் ஊடாட்டம் ஆய்வுக்குழு நிகழ்ச்சி நடத்துனாங்க. முடிச்சதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்டை ஆரம்பிச்சதுக்கு அதுதான் காரணம். நாங்கள் டீ கடையில நான், நதீம், ஆஷிக், மோகன், அப்துல்லா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து ஒரு மணி நேரம் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியல, எதுவுமே புரியல. என்னங்க இஸ்லாம் வரலாறு பத்தி இவ்வளோ பேசுறீங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கேட்டா நதீம் வந்து ஒரு 12 புக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாரு. இவ்வளோ ரெக்கமெண்டேஷன் வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் படிச்சுட்டு பேசலாம் இல்லைன்னா அவர் வந்து ரொம்ப நகைச்சுவை தான் கேட்டாரு, எங்க பேசுறதுன்னு கேட்டார்.
அது ரொம்ப பாதிச்ச கேள்வியா இருந்தது. ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் அப்படிங்கிறத கேட்கவே முடியாத வக்கரங்களும் உண்மைக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத வதந்திகளையும் வச்சுக்கிட்டு மேடையிலையும் யூடியூப் இல்லை எழுத்துக்களாக எழுதிக்கிட்டும் திரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது, ஒரு இஸ்லாமியர் முற்போக்கு அமைப்புகளில் தன்னோட கருத்தை, சொந்த கருத்தை வேற எந்த அடையாளமும் படுத்திக்காம தான் ஒரு இஸ்லாமியனாவே கருத்து வைக்கிறது இல்லை அப்படிங்கிறது இந்த சமூகமாகிய நம்மளுக்கு செருப்படிக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? இது நம்மளுக்கு அவமானம். அப்ப இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களாவே கருத்து சொல்றதுக்கான பிளாட்ஃபார்ம்ஸா மாறணும். இதுல நம்ம டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய வார்த்தை என்னன்னா ரிலீஜியஸ் டாலரன்ஸ். அது மாதிரி ஒரு கொடூரமான வார்த்தையை பார்க்கவே முடியாது. நீ என்னத்தை டாலரேட் பண்ணிக்கிற? ஒரு இந்து ஒரு முஸ்லீம் பேசுறதே ஒரு ரிலீஜியஸ் டாலரன்ஸ் தான், டாலரேட் பண்ணிக்கிறாராம். நீ எதை டாலரேட் பண்ணிக்குவ? நாத்தடிச்சா டாலரேட் பண்ணிப்ப, யாராவது பிரச்சனை பண்ணா டாலரேட் பண்ணிக்குவ. ஆனா ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியரா இருக்கிறதே அவர் டாலரேட் பண்ணிக்கிறாராம். இந்த சுனா பண்ண சொல்லலாம், அப்படியெல்லாம் நீ கருத்து சொல்ல வேணாம், எஞ்சி போடா பஞ்சாயத்துல இருந்துன்னு. அந்த மாதிரி டாலரேட்லாம் யாரும் பண்ணிக்க தேவையில்ல. இங்க இருக்கிற பிளாட்ஃபார்ம்ஸை மாத்தணும். இப்ப கேட்கலாம், இந்த பிளாட்ஃபார்ம்ஸ் ஏற்கனவே இஸ்லாமிய அமைப்புகள் இருக்குல்ல, அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த ஈவெண்ட்டோட பிரைமரி நோக்கமே இதை நான் முஸ்லீம் பசங்களுக்கு எடுத்து செல்வது. பிற்போக்கா இருக்கிற பசங்க மனித வெடிகுண்டு மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு 2K kids tank மீம்ஸ்னு சொல்லி அப்படி போட்டுக்கிட்டு இருக்கான். அவனை விட்டுருவோம். முற்போக்குன்னு சொல்றவன் அவனுக்கு இஸ்லாமியர்கள் நீங்க இருக்கிறதே ரம்ஜான் தான் தெரியுது, பிரியாணி மீம்ஸ்க்கு மட்டும் தான் பயன்படுத்துறான். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் அந்த கம்யூனிட்டி இருக்க மாதிரி, என்னமோ இவனுக்கு பிரியாணி சமைச்சு போற மட்டும் தான் இருக்கிற மாதிரி மீம்ஸ் போட்டிருக்கான். அதையும் தாண்டி சமூக அக்கறை இருக்கிறான் அப்படின்னு சொல்றான். என்ன பண்றான் அப்படின்னா, at the drop of the hat ஏதாவது ஒன்று எங்கேயாவது ஒரு பாய் ஏதாவது பேசிடணும். என்ன பண்ணுவான்னா ஒரு கேவலமான வக்கரமான வார்த்தையை பயன்படுத்துவான். பச்சை சங்கி. எல்லாருமே அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, பச்சை சங்கி. முதல்ல அந்த பச்சை பார்ட்டுக்கெல்லாம் போவானா. ஒருத்தன் இவ்வளோ லூஸா பச்சை சங்கி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறான் அப்படின்னா அவனுக்கு முதல்ல சங்கின்ற வார்த்தையோட ஆழம் தெரியல. இந்த மாதிரி பயன்படுத்தும் இளைஞர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா, எங்க அம்மா பெரிய சங்கி ப்ரோ அப்படின்னுவான். என்னடா சங்கீதனமா பண்ணாங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை விரதம் இருக்காங்க ப்ரோ அப்படின்னுவான். ஏன்டா இதெல்லாம் சங்கீதனமாடா? ஒருத்தர் இறை நம்பிக்கையெல்லாம் சங்கீதனமா? அப்ப அவனுக்கு அவ்வளவுதான் இருக்கு, அவ்வளவுதான் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க சங்கி அப்படிங்கிறது அது ஒரு பெரிய சித்தாந்தத்தை முன்னெடுத்து செல்ற ஒரு பெரிய கட்டமைப்புக்கான வரலாறு இருக்குது. அதுல இருந்து அவங்க எப்படி ஆப்ரேட் ஆகிறாங்கன்னு மோடஸ் ஆப்பரண்டி இருக்குது, அவங்க எவ்வளவு ரூத்லெஸ்ஸா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான கேசஸ் இருக்குது. இவ்வளவும் தாண்டி நீ சோசியல் மீடியால பாக்குறத வச்சுட்டு பச்சை சங்கி, வெள்ளை சங்கி, நீல சங்கி இப்படி பண்றாங்க இல்லையா, இது ரொம்ப அபத்தமானது. ஆனா அவன் ஏன் அப்படி பண்றான் அப்படின்னு போய் கேட்டோம்னா, ஏன்டா இப்படிலாம் திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, அதை விட நம்மளை ஆச்சரியப்படுத்துற மாதிரி ஒரு பதில் சொல்லுவான். இஸ்லாமிய சமூகத்தை சீர்திருத்தணும்ல அப்படின்னுவான். நம்மளுக்கு அப்படியே சரி தம்பி, அம்பேத்கர் வழியில வரேன் நான்.
ஏன்னா இப்போ சங்கிகள்லாம் அம்பேத்கரை கையில் எடுக்க ஆரம்பிச்சாலும் நம்ம அதுக்கு முன்னாடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. அம்பேத்கர் என்ன சொன்னார்னா, ஒரு சமூகம் ஏதோ ஒரு மாற்றத்தை அடையணும்னு நினைக்கிறீல்ல, அப்போ மாற்றத்தை அடையணும்னா முதல்ல அவங்கள நீ வன்முறையிலே வச்சிருக்கிறீல்ல, ஒரு ஒடுக்குதலே வச்சிருக்கீல்ல, அப்புறம் எப்படி அவங்க நீ நினைக்கிற அது மாற்றம் கரெக்டா இல்லையான்றதுக்குள்ள போகணும், அந்த மாற்றத்தை எப்படி நிகழ்த்துவாங்க? அப்ப முதல்ல அந்த ஒடுக்குமுறையிலேருந்து வன்முறையிலேருந்து அந்த சமூகத்தை விடுவிச்சா மட்டும்தான் அவங்களால எந்த மாற்றத்தையுமே செய்ய முடியும். அப்ப நீ இவ்வளவு நடந்திருக்குல்ல, அரசு பயங்கரவாதம் அது எல்லாம் நடந்திருக்குல்ல, இதுக்காக எதிர்த்து என்ன பண்ண அப்படின்னா, பில்கிஸ் பானுக்கு #StandWithBilkisBano, Ramar கோயில் திறப்பப்போ ஒரு டிபி சேஞ்ச் பண்ணிருப்பான். எப்படி பழைய பாப்ரி மஸ்ஜித் அந்த மங்களா ஒரு பிக்சர் இருக்கும்ல, அதை போட்டிருப்பான். அதாவது இவர் வந்து ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறது, அந்த RSS கும்பலோட பயங்கரவாத பிரிவு வந்து தாக்குதல் நடத்துறது, ஊடகத்துல வந்து பொய் செய்தியை பரப்புறது, அறிவுத்தளத்துல இஸ்லாமியருக்கு எதிராக கருத்து உருவாக்குறது, எல்லாத்தையும் 2 ஃபேஸ்புக் போஸ்ட்ல போட்டு அறுத்து தள்ளிட்டு வேற என்ன பண்றதுனே தெரியல. இப்ப இருக்கிற டைம்ல இஸ்லாமிய சீர்திருத்த வரேன்னு வரான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் என்ன, இஸ்லாமிங்க முகலாயர் காலத்துல வாழ் வழியாக வந்தது அப்படின்னு ஒரு பொய்யை நம்பிக்கிட்டு இருக்கான். வந்ததுல இருந்து அப்படியே இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எந்த இயக்கமும் கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது, அவங்க சமூகத்துக்கு எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணதில்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த நிலைமை மாறணும். இஸ்லாமிய சமூகம் எத்தனை இயக்கங்களை மேற்கொண்டிருக்கு, இன்னைக்கு நீ வச்சிருக்கிற ஜனநாயக உரிமையில எத்தனை உரிமைகள் அவங்களோட பங்கு இருக்குது, ஆங்கிலேயர் காலத்துல அவங்க என்ன பண்ணாங்க, இப்ப வரைக்குமே என்னென்னலாம் போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரிவுபடுத்தணும். ஏன்னா இப்ப வக்வாரிய சட்டம் சொன்னேன் இல்லையா, அந்த வக்வாரிய சட்டத்திலே வந்து இருக்கிற ஒரு முக்கியமான கூறு என்னன்னா, முன்னாடி வக்ஃப் போர்டுக்கு ஒரு நான் முஸ்லீம் வந்து டொனேட் பண்ணலாம் லேண்டை. ஆனா இப்ப என்னங்கிறனா 5 years practising முஸ்லீம் மட்டும் தான் டொனேட் பண்ண முடியும் லேண்டை, ப்ராப்பர்ட்டியை. அப்படின்னா என்ன அர்த்தம், இஸ்லாமியர் அல்லாதவர் இஸ்லாமியர்களுக்கு உதவாதீங்கன்றாங்க. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அப்படின்னு சங்கிகள் குற்றம் சாற்ற அவங்களோட ஜனநாயக உரிமையை தூக்கி பிடிச்ச நீதிபதிகளுக்கு ப்ரமோஷன் கிடைப்பதில்லை. ஆனா அவங்களுக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்புகள் கொடுத்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன், சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்கப்படுகிறார்கள். அதுல பல பேர் பார்த்தீங்கன்னா ஹிஜாப் பேன் போட்ட ஜட்ஜ் எல்லாம் போன வாரம் விஹெச்பிக்கு போயிருக்கான், விஹெச்பி மீட்டிங்க்கு போயிருக்கான். ஏன் அவர் வந்து அவருக்கு பர்சனல் பிலீஃபே இருக்கக்கூடாதா? அவர் வந்து இந்து மத கூட்டத்துக்கே போகக்கூடாதா? எப்பா அவர் வந்து விவேகானந்தர் பத்தியோ ராமகிருஷ்ணா மிஷன் பத்தியோ போல, அவர் போயிருக்கிறது விஹெச்பிங்கிற அமைப்பு. இது ஒரு மிலிட்டன் பொலிட்டிக்கல் அமைப்பு. அதனாலதான் கேள்வி கேட்கிறோம். இப்போ இந்த வித்தியாசமே தெரியாதனால அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, ஓ இந்து மதத்தை விமர்சிச்சிட்டோம்ல, ஒரு ஹிந்து முற்போக்குன்னு சொல்ல வர இளைஞர் என்ன நினைச்சுக்கிறான், ஹிந்துஸை ஒரு போஸ்ட்ல விமர்சிச்சிட்டோம், அப்போ ஒரு போஸ்ட் முஸ்லீமுக்கு போகணும், ஒரு போஸ்ட் கிறிஸ்டினுக்கு போகணும். அவர் பேலன்ஸா இருக்காராம், எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் வந்து சரிசமமா விமர்சிக்கிறாராம். அப்பதான் அவர் முற்போக்காளர். ஃபர்ஸ்ட் இந்த கான்ஸ்டியூஷன் அப்படின்ற விமர்சிக்கும் போது இந்த சங்கிகள் நம்மளுக்கு போற கிடுக்குப்படி என்ன அப்படின்னா, நீ அம்பேத்கர் சொல்ற, கான்ஸ்டியூஷன் விமர்சிக்கிற அப்படின்னு. ஏய், அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டியூஷன் எங்களுக்கு ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டிஸ் தான். அந்த ஸ்டேட் அண்ட் மைனாரிட்டிஸ்ல அவர் மைனாரிட்டிஸ்ன்னு சொல்றாரு, அது ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் கிடையாது, பொலிட்டிக்கல் மைனாரிட்டி, அரசியல் அதிகாரத்தில் மைனாரிட்டியாக இருப்பவர்கள். ஏன்னா நியூமரிக்கல் மைனாரிட்டின்னு எடுத்துக்கிட்டா பார்ப்பனர்களும் மைனாரிட்டி, ஜெயினும் மைனாரிட்டி, அவங்கெல்லாம் மைனாரிட்டியாக ஒடுக்குதலை அனுபவிக்கிறாங்களா? பொலிட்டிக்கல் மைனாரிட்டின்னு எடுத்துக்கிட்டா தலித்துகளும் வருவாங்க, இஸ்லாமியர்களும் வருவாங்க, ஏன் பிற்படுத்தப்பட்டவர்களும் வருவாங்க. ஏன்னா ஒரு சில மாநிலங்கள்ல அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்களோ இல்லையா, ராகுல் காந்தி சொல்ற மாதிரி அதிகார வர்க்கம் பியூரோக்ரஸில அவங்க கிடையாது, நீதித்துறையில அவங்க கிடையாது, பிரைவேட் தனியார் துறையில அவங்களோட பங்குன்றதை பார்த்தா 44%, 54% இருக்கிற ஓபிசிகளுக்கு 2.5% தான் இருக்கிற ஒட்டுமொத்த மூலதனத்துல அவங்களுக்கு பங்கு இருக்குது. அப்படின்னும் போது அவங்களும் பொலிட்டிக்கல் மைனாரிட்டி. அப்போ கோல் அப்படிங்கிறது அம்பேத்கருக்குரிய பொலிட்டிக்கல் மைனாரிட்டியாக எல்லாரும் ஒன்றிணைவது. ரெண்டாவது, இன்டலெக்சுவல் தளத்துல மிஸ்ருல் ஹாசன் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஹிந்து முஸ்லீம் அப்படின்ற பைனரினால எல்லா இன்டலெக்சுவல் டிபேட்ஸ், எல்லா அறிவார்ந்த கருத்துக்களை விவாதிப்பதும் தேவையற்றதாக ஆயிடுச்சு. It has become redundant அப்படிங்கிறார். அப்ப அந்த நிலையை மாற்றி இது ரிடண்டன்ட் கிடையாது, இதை புதுப்பிச்சு நம்ம வந்து உயிர்ப்போடையே வச்சுக்கணும் அப்படிங்கிற ரெண்டாவது. மூணாவது, வெகுஜன பார்வையில சொல்லணும்னா, ஒரு 5ஆம் கிளாஸ் புள்ள தான் டைரி எடுத்து அம்பிஷன், ட்ரீம் அப்படின்னு எழுதுனா, ஒரு இந்து குழந்தையால அது நடக்குதோ நடக்கலையோ to become prime minister of இந்தியான்னு எழுத முடியும். ஆனால் இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய குழந்தையால அந்த கனவை கூட காண முடியாத அளவுக்கு சமூகம் இருக்குது. அப்போ அந்த கனவுகளை காண வைக்கணும். அதற்கான உறக்கம் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நம் சகோதரன் உரிமைக்காக கேள்வி கேட்டான் என்பதற்காக உள்ளேயே வைத்திருக்கப்படும் உமர் கலீத் வெளியே வரும் வரை நம்மளுக்கு உறக்கம் கிடையாது. நன்றி.